வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு கிடைச்ச குறிப்புகளை வச்சு சமய உணர்வுள்ள மனம், அப்புறம் தியானம் பத்தி பேச போறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை, வழக்கமான மத நம்பிக்கைகள் மாதிரி இல்ல.
ஆமா, சமய உணர்வுள்ள மனம்னா என்ன, தியானத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்புன்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
சரி, இந்த சமய உணர்வுள்ள மனம்ங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்புகள் சொல்றது என்னன்னா, வெறும் வார்த்தையில இதை அடக்க முடியாதுங்கிறது.
கரெக்ட். இத அறிவுபூர்வமா மட்டும் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு தெளிவு, ஒரு உண்மையான உள்ளுணர்வு தேவை. வார்த்தைகளை தாண்டி போகணும்.
அப்போ குறிப்புகள் படி இந்த சமய உணர்வுள்ள மனம்னா என்ன? இது எந்த மதத்தோடயோ நம்பிக்கையோடயோ
இல்ல, கோட்பாடுகளோடய சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுது. கடவுள் கூட இல்ல.
ஓ, அதுல பயம் இல்ல, அதனால பாதுகாப்பு தேடுறதோ நம்பிக்கை வைக்கிறதோ கிடையாது.
ஆமா, அது தனக்கே ஒளி மாதிரி. மத்தவங்க ஏத்தி வச்ச மெழுகுவர்த்தி இல்ல. குருக்கள், புத்தகங்கள், ஏன் நம்ம சொந்த அனுபவம் கூட.
எல்லா வெளி அதிகாரங்களும் சார்ந்திருக்கிற தன்மையையும் முழுசா ஒதுக்கிடணும்னு அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அந்த அனுபவம், அதிகாரம், இதுல இருந்து விடுதலை ஏன் முக்கியம்னு பார்த்தா, அதிகாரம் அது குருவா இருக்கலாம், கொள்கையா இருக்கலாம், அது பயத்தை உருவாக்குது.
தப்பு பண்ணிடுவோமோங்கிற பயம்.
அதேதான், இல்ல எதையோ அடையாம போயிடுவோமோன்னு ஒரு பயம். இது நம்மள சார்ந்திருக்க வைக்குது. அதே மாதிரி பரவசம், உள்ளொளின்னு அனுபவங்களை தேடினா
அது மாயையா இருக்கலாம். மனம் எதை தேடுதோ அதையே கண்டுபிடிச்சுக்கும் இல்லையா? அது உண்மையா இருக்கணும்னு இல்ல.
ஆமா, அதனால அனுபவ சுமை இல்லாம, தேடல் இல்லாம இருக்கிற ஒரு மனம்தான் தியானம்னா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுது.
சரி, அப்போ தியானம்ங்கிறது மனச காலியாக்குற விஷயமா? இது ஏதோ டெக்னிக் இல்லன்னு குறிப்புகள் சொல்லுதே. மந்திரம் சொல்றது, மூச்சு பயிற்சி மாதிரி.
அதெல்லாம் சுய ஏமாத்து, மாயன்னு கூட சொல்லியிருக்கு. தியானம்னா மனசோட உள்ளடக்கத்தை காலி பண்றது. நம்ம பழைய அறிவு, அனுபவம், நினைவுகள், சுருக்கமா தெரிஞ்ச விஷயங்கள்.
அதையெல்லாம் முழுசா காலி பண்றது எப்படி? அதுக்கு வழி?
ஒரு முக்கியமான வழி சொல்றாங்க. எதையும் தேர்ந்தெடுக்காம விழிப்புணர்வோட நம்மள நாமே கவனிக்கிறது. மனசோட அசைவுகளை எந்த தீர்ப்பும் இல்லாம பார்க்கிறது.
இதுக்கு நிறைய சக்தி தேவைப்படும் போல இருக்கே.
ஆமாம், அந்த சக்தி எங்கிருந்து வரும்னா மனசு, உடல், இதயம், இது மூணும் முழுசா இசைவா இருக்கும்போது வருமாம்.
இது ஏதோ கட்டாயப்படுத்தி வர்ற ஒழுக்கம் இல்லையா?
இல்லவே இல்ல. அது நமக்குள் இருக்கிற ஒழுங்கின்மைய, அந்த முரண்பாடுகளை, வாழ்க்கையோட பிளவுகளை புரிஞ்சுக்கிறதால இயல்பா வர்றது.
நமக்குள் இருக்கிற முரண்பாடுகள்னா அமைதியை விரும்பி வன்முறையா இருக்கிறது, அன்ப பேசி சுயநலமா இருக்கிறது, இந்த மாதிரி.
அதேதான். இத கவனிக்க ஆரம்பிச்சாலே ஒழுங்கு வருதுன்னு சொல்றாங்க.
இதுல முக்கியமா சொல்றது பாக்குறவன் இல்லாம பாக்குறது. இது என்னது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம கடந்த கால அறிவு, தீர்ப்பு, அந்த நான்கிற மையம் இல்லாம ஒரு விஷயத்தை பார்க்கறது. உதாரணத்துக்கு ஒரு மேகத்தை பார்க்கும்போது எந்த எண்ணமும் இல்லாம.
நான் பாக்குற, இது பார்க்கப்படுதுன்னு பிரிக்காம பாக்குறது.
ஆமா, அந்த மாதிரி தேர்வில்லாத விழிப்புணர்வு. ஒரு கணம் இருந்தா கூட அதுதான் தியானத்தோட சாரம். இது நம்மளையே கவனிக்கிறதுக்கும் பொருந்தும்.
ஓ, அப்படியா? அப்போ உண்மையான அமைதிங்கிறது இதுலேந்து வருதா?
ஆமா, இந்த அமைதி நம்ம கஷ்டப்பட்டு அடையறதில்ல. இந்த தேர்வில்லாத விழிப்புணர்வு, முரண்பாடுகளை புரிஞ்சுக்கிறது, இதிலிருந்து இயல்பா வர்றது.
இது சும்மா சத்தம் இல்லாம இருக்கிறது இல்ல.
இல்ல, மனசு, மூளை, நினைவுகள் எல்லாம் சலனமே இல்லாம இருக்கிற ஒரு நிலை. இந்த அமைதி தான் புதியதை, அதாவது காலமற்றத்தை உணர உதவுதுன்னு குறிப்பு சொல்லுது.
இது கேட்க நல்லா இருக்கு. இது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்கிறத பத்தினது. உங்க கட்டுப்பாடுகள், பயங்கள், முரண்பாடுகள் பத்தி. ஏதோ மதவாதியா மாறுறது இல்ல இது.
இது ஒரு அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரது பத்தின பார்வை. சரி, அந்த கேள்வி பதில் பகுதியில சில முக்கிய விஷயங்கள் இருந்ததே.
ஆமா, ஒண்ணு உண்மையான மாற்றங்கிறது அறிவு சேர்க்கறதுனால வராது, கடந்த காலத்திலிருந்து விடுபடுறதால தான் வரும்னு சொல்லுது.
அறிவே கடந்த காலம்தானே.
அதே.
இன்னொன்னு, அந்த பாக்குறவனுக்கும் பாக்கப்படுறதுக்கும் உள்ள பிரிவு தான் குழப்பத்துக்கு காரணம். அத புரிஞ்சுக்கிட்டா அந்த பிரிவு கரைஞ்சிடும்.
அப்புறம் தொடர்ச்சியை விரும்புறது, எப்பவும் அமைதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது, இது புதுசா எதையும் கண்டுபிடிக்க விடாதுன்னு ஒரு கருத்து.
ஆமா, ஒரு விஷயத்துக்கு முடிவு கட்டும்போதுதான் புதுசா ஒண்ணு ஆரம்பிக்க முடியும். மனசோட உள்ளடக்கம் தான் மனசு. அத காலி பண்ணா மனசு மாறும். விழிப்புணர்வுங்கிறது நாம வளர்க்க வேண்டியது இல்லையாமே.
இல்ல, முழுசா கவனிக்கிற அந்த கணத்துல அது இருக்கு, அவ்வளவுதான்.
கடைசியா ஒரு பாயிண்ட், நீங்க தான் உலகம், உங்களோட மாற்றம் உலகத்தை பாதிக்கும்.
ஆமா, உங்க துன்பத்தை நீங்க முடிவுக்கு கொண்டு வரதான் முக்கியம். சுருக்கமா சொன்னா, சமய உணர்வுல மனம்னா சுதந்திரமானது, பயமற்றது, கவனிக்கிறது, தனக்கே ஒளி. தியானம்னா தெரிஞ்சதை தேர்வில்லாம விழிப்புணர்வோட காலி பண்றது. இது அமைதிக்கும் ஒழுங்குக்கும் வழிவகுக்கும்.
சரி, இந்த அலசலோட இறுதியில நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை.
ஆமா, புரிதல்ங்கிறது கவனிக்கிற கணத்திலே நடக்குது. அதுக்கு காலம் எடுக்காதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது இல்லையா? அப்போ ஒரு கணத்துக்கு எதையாவது உங்க உணர்வு, எண்ணம் இல்ல ஒரு பொருள், அந்த பார்க்கிறவன் இல்லாம உங்க கடந்த காலத்தோட எந்த முத்திரையும் தீர்ப்பும் இல்லாம கவனிக்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? அந்த ஒரு கணம் உங்களுக்கு எதை காட்டக்கூடும்? யோசிச்சு பாருங்க.